அத்தான் இடம் தவறுதலா வந்துட்டோமா?
எனக்கும் தெரியல.
கல்யாணம் பண்ண வந்திருக்கேன் நானு. இங்க ஒருத்தர் முதல்வரே முடிச்சுட்டு வந்த மாதிரி இருக்குது.
பாவம், ஒரு ஏழு அண்ணன்ல ஒரு அண்ணன் இப்படி ஆயிட்டாரு.
தம்பி கொஞ்சம் கழுத்தா கொஞ்சம் பிடிச்சி விட்றியா?
கழுத்து அப்படியே அப்படியே நெரிச்சிருவேன் வச்சுக்க.
அண்ணா மனநலம் கொண்டுனாலும் கரெக்டாக பேச்சு கரெக்டாக இருக்கே.
டயர்டாக இருக்கியா?
உன் டயர்டுக்கு வந்து நாங்க அமைக்கி விடணுமா?
ஹலோ
நாலு நாலு தரம்
இங்க பாரு, இங்க பாரு, எனக்கிட்ட விதண்டவாதம் விதண்டவாதம் வேண்டாம்.
வேடுவர வேடுவர, அட பொறுத்துக்கங்க.
லைட்டாக குறுக்கு
மனநலம் கொண்டவர் ஒரு ஏதோ தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கிற அப்படி.
குறுக்கு இங்க பாரு, உன் குறுக்க ஒடிச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்க.
குறுக்கு லைட்டாக பிடிச்சி ஃபோர் டைம்ஸ். இவ்வளவு நேரம் அதான் பண்ணியிருக்கேன், மறுபடியும் வந்து குறுக்கு பிடிச்சோம்.
ஏய் விரியா, உனக்கிட்ட பேசுறதுக்காக நான் வந்தேன். என் மச்சினை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
யாரு
உமக்கு மரியாதை இல்லை, ஓடி போயிரு. என் மச்சினை பார்க்கணும், அவனுடைய தங்கையை நான் பொண்ணு கேட்கணும், கூட்டிக்கிட்டு ஓடணும்.
யார் யா யார் யா உன் மச்சனே?
ஏ என்ன யார் யா?
ஏய் இருடி, இரு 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 கொஞ்சம் பெரியா.
ஏ ஏ இங்க இந்தாயா.
ஏய் பாய சுருட்டாத, இரு வர்றேன்.
ஏ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பேசு?
இரு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப வர்றேன், இரு.
அதான் அதான் இந்த ஆளுக்கு மரியாதை இல்லை.
பாவம் அந்த பிள்ளை ஏமாற போகுது.
நான் பேசிக்கிட்டு
லைட்டாக பாலை சூடு பண்ண வந்துடுறேன்,
என்ன பாலை சூட
டயர்டாக இருக்கு.
ஏங்க
யோ இந்தையா,
டீ கடை வச்சிருக்காரு போல.
பால் பால் ஐஸ ஐஸில் போட்டு.
என் வந்த வேலையை தடுத்தது இல்லாம
சொல்கிற கேளியா வள வளன்னு பேசியிருக்க.
பலவளம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாரோ உன் மச்சனை சொன்னியா?
ஆமா.
யார்? ஏ இருல, ஏய் பாயை சுருட்டாத.
ஏய் ஏய் இந்தையா, ஏ அழகேசா, ஒரு அளவுதான் பொறுமைக்கு.
அது லட்சணம் தெரிஞ்சுதான் பாய சுருட்டுது.
வர்றேன், ஆள் வந்துருச்சுல, அதெல்லாம் அதெல்லாம் எந்திரிச்சு பாதியில் வந்துட்டேன், கொஞ்சம் பொருளாக வந்துடுறேன்.
இங்க பாரு, இங்க பாரு,
ஹலோ பாஸ், இது எங்கள் குடும்ப பிரச்சனை, எனக்கு இப்போ நேரம் இல்லை, நான் பாதியில் வந்துட்டேன்.
உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு நேரம் இல்லை. ஏன் மச் இங்க பார், ஏன் மச்சின
ஏய் தலான்னு எடுத்து வைக்காத, இரு, அதுக்குள்ள என்ன குளிக்க போற? என்ன அதுக்குள்ள அவசரம் குளிக்க?
ஹலோ குளி குளிச்சுட்டு செய்யலாம்னு இருக்கா?
குளிக்க போகாத, இன்னும் மூணு டைம் இருக்கு.
ஏங்க இங்க இருங்க.
அட ஏங்க எவ் எவ்
அதான் துறையதான் என் மச்சின வீரத்தை இங்க பாருங்க.
எரி ஹலோ இந்தாங்க, அந்த பொண்ணு சரியாக தாங்க செய்யுது.
இல்லை நான் கேட்கிறேன்,
உங்க மச்சன்
எ எரியாதா?
அதான் நான் என் மச்சினே
போய் குளிச்சுட்டு வரட்டேன்.
எத்தனை மச்சனே மொத்தம்?
மொத்தம் ஏழு பேருங்க.
ஏழு பேர்ல ஆறு பேர் கரெக்டா இருக்காங்க.
ஆமா, என் மச்சினே வீரத்தவனை பார்க்க வந்திருக்கேன் நானு.
ஒரு மச்சனை மட்டும்
லூசா நானு? ஆ
இங்க பாருங்க, என் மச்சினை வீரத்தவனை வந்திருக்கேன்.
இங்க நிக்கிறது யாரு?
இந்த ஆள் யாருங்க?
நான் தாயா ஈ கேரியா, நான் தாயா உன் மச்சனை வீரத்தேவன்
என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
ஹலோ
தெரியலையா?
ஓ மச்சான்,
உன் தங்கச்சியை ரேப் பண்ணிட்டு இப்போ தான் வர்றேன். ஒத்துக்க மாட்டோம்ட்டா இப்போ நம்ம டென்ஷன் ஆயிடுச்சு, நம்ம டென்ஷன் ஆயிடுச்சு.
என் தங்கச்சியை ரேப் பண்ணியா?
ஓ இவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டே இருந்துட்டு எவ்வளோ நாளைக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது?
ஆமாம் போ, சொல்லி சொல்லி பார்க்குறேன் கேட்க மாட்டேன்ட்டா.
ஆ
தூக்கி ஒரே அடி
எதில்?
கட்டில கொண்டு சாய்ச்சிட்டேன்.
கட்டில் சாச்சிட்டீங்களா? இந்த பிள்ளை நல்லா இருக்குல்ல.
கட்டல்ல கொண்டு சாய்ச்சிட்டேன் ஆளை.
நல்ல வேலையா போச்சியா. நான் கூட என் தங்கச்சி ஏதாவது பண்ணிட்டா போச்சு, கட்டில சாச்சி
கேரு, நானே இந்த கதியில வர்றேன்னா அப்ப எந்திரிச்சு நீ அந்த சாக்கெட்டு பூரா கிழிஞ்சு வச்சு நீ அதெல்லாம் மாத்தி
ஆ
ஏங்க நம்ம சங்கத்தில் ஜாக்கெட்டே போட மாட்டாங்க, அப்புறம் என்ன ஜாக்கெட்டு கிழிச்சு வச்சுட்டு என்ன பொய் சொல்றீங்க?
ஓ
இதுவே ஒரு பிரா.
நம்ம சங்கத்திலையா இப்படி சொல்லி சங்கத்துல
ஆமா ஏங்க நம்ம ஜாதி சங்கத்தில்.
மாப்பிள்ள இங்க பார், இங்க பார், இருவாரு.
மச்சான் எப்படி
நீ வரம்பு மீறுற ஐயா.
நான் மீறிட்டேன், என்ன செய்ய முடியும்?
என்ன மீறுற? என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், நான் கல்யாணம் பண்ணுவேன் நீ சொன்னியா இல்லையா?
ஆனா முத முதத்தரம் சொன்னேன், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன், பனி நேரம் வேற.
ஹலோ,
ஆனா முதத்தரம் கற்பழிக்கும் போது தான் முரண்டு வந்தான். அப்புறம் ரெண்டு மூணு பேசாம வந்துட்டா.
அவர் பயந்துக்கிட்டு முடியாந்துட்டார் வெளில.
அட பாவி.
மச்சான்?
ஹலோ, சொல்றது புரியுதா இல்லையாங்க?
ஆ
மொத கற்பழிப்புக்கு தான் அவங்க பயந்தது, ரெண்டு மூணு கிளை இவன் தெரிச்சு விக்கிட்ட வந்தார்.
ஆ
பாவம் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு வந்திருக்கேன். அவ அழுகுறா பாவம்,
ஐதான்
ஆ
சங்கடம்,
நானும் எத்தனையோ சினிமா பார்த்துருக்கேன்.
ஆ
கண்ணீர் விடுறா.
அத்தனை படத்துல இந்த ரேப் காட்சியெல்லாம் வரும் கற்பழிக்கிறது.
ஆமா. ஆ
ஆனால் கையில் கட்டின பூ கசங்காம கற்பழிச்சாலும் ஒரு ஒரு ஆள் தாங்க.
ஏ இதை கசக்க கூடாதுயா. ஏய்யா இது மாதிரி இங்க இருக்க பூவெல்லாம் தெரியலையா? இங்க இருக்கியா? இது யாரு பூ? இது ஏன் பூ? அப்புறம் இது என்ன நல்லா அப்புறம் வந்துடும்.
ஹலோ இந்தாங்க.
இங்க இந்த கையில மோந்து பார்த்துட்டு அப்படி தள்ளி வச்சுக்கிருவேன்.
ஹலோ ஹலோ, அவர் அப்படி இல்லைங்க, ஒரு கைக்கே அவர் தாங்கால, ரெண்டு கையை போட்டுக்கிட்டு நோண்டி நோண்டிட்டு இருப்பாங்களா?
என்ன கதி ஆகுறது?
ஆ அப்புறம் பணியாரம் பணியாரமாக வீங்க ஆரம்பிச்சிடும்.
அழுது கண்ணீர் விட்டு இருக்கா. போய் ஓ வேறு போய் உன் மகளை சமாதானம் பண்ணி கூட்டியா போ.
பார்
ஐயா போயா, பாவமா இருக்கு. ஏ மச்சான் நீயாவது போய் கூட்டியா அவளை.
மச்சான், நடந்து நடந்து போச்சு.
ரெண்டாயிரத்தி
நடந்து போகல.
இல்லை நான் சொல்றேன்,
என்ன
ரெண்டாயிரத்தி
இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்,
யாருக்கு?
எதுக்கு ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரிய காமெடியே இல்லைங்க.
போய் கூப்பிடுறேன். என்ன காமெடியா? ஏங்க இல்லை என் மச்சனை பார்த்தா உங்களுக்கு காமெடி மாதிரி தெரியுதா?
அப்ப நான் ரேப் பண்ணதை நீங்க நம்பல.
இல்லை என்ன சங்கதின்னு கேட்கிறேன்.
இப்போ உங்க முன்னாடியே கற்பழிக்கிற மறுபடியும் இருக்கா பாரு.
மாப்பிள்ள இப்ப நான் கூப்பிடுறேன், உன் தங்கச்சி வரட்டும், உன் தங்கச்சி வரட்டும்.
ம் பாக்குறேன், வரட்டுமையா?
போயிடுவார், உன் தங்கச்சி வரட்டும். யாப்பா கற்பழிக்கிறேன் நானுப்பா, ரேப் பண்றேன். போயிடுவார். ஏ மச்சான்,
இரியா, நான் செஞ்சதுக்கு இப்படி ஆடவே முடியாது.
அடியே சாரம்மா ஒண்ணு கோடு.
நீ வரம்பு மீற. யோ மச்சான்,
கைய ஏய் விரல உடிச்சிருவேன்.
எப்படி இருந்துச்சு?
ஏய் ஏய் ஏய்
நிறுத்தியா?
ஏய் மச்சான் மச்சான், ஏய் என் தங்கச்சியை வந்து நீ
மச்சான் போச்சான் எங்க இருக்கு?
ஏய் என்னையா என்ன பொங்க பானைக்குள்ள விழுந்துட்டியா?
சொன்ன, நான் உன்னை கேட்கவே இல்லை.
ஏய் என்ன பொங்க பானைக்குள்ள விழுந்துட்டியா?
எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சுன்னா நீ எங்க கிடந்த?
உனக்கெல்லாம் ஒரு மூளை இல்ல.
நடக்க முடியல.
உன் தங்கச்சி உன் தங்கச்சி
என்ன நடக்கும்ல?
எப்படி அடி
அடிச்சு மூஞ்சி போனா பேச முடியாது. போங்க.
அம்மா அம்மா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இது வேற எப்ப பார்த்தாலும் பின்னாடியே மோந்து வரும்.
வள்ளி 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 இங்க பாரு. உங்க அண்ணனை இப்படி திட்டக்கூடாது நீ.
வள்ளி கிள்ளின்னா அப்புறம் கடுப்பு வந்துடும்.
என்ன என்ன கடுப்பு என்ன?
ஏய் இது யார் தெரியுமா?
உன் தங்கச்சின்னு ஊருக்கே தெரியுமே.
ஏய் லூசு, நான் கற்பழிச்சேன்னு சொன்னேன்ல,
என்ன?
மறுபடியும் மறுபடியும் என்ன என்ன சொல்லிக்கிட்டு தெரியா?
என் பொட்டாட்டி.
எனக்கு தங்கச்சியா?
அப்ப இதெல்லாம்
பொங்க பானையில விழுந்து வந்துட்டு என்ன பேச்சு? போ.
என்ன பொங்க பானைகளையா?
இதெல்லாம் பொய்யா?
ஏய் ஏய்
எப்ப பார்த்தாலும் கனவுலே கற்பழிச்சிட்டு வர்றது மூதேவி.
கனவு கண்டியா?
போ.
யோ யோ கிக்கிரி, கனவு கண்டுபிடித்தா கனவு கண்டுபிடித்தா என் தங்கச்சியை கற்பழிச்சேன்னு சொல்லியா நீ?
அஞ்சு வருஷமா தான் நீனும் கற்பழிச்சு கிழிக்கிற.
சரி கனவுன்னா அப்புறம் இதெல்லாம் எப்படியா கனவுலையா வந்திருக்கேன்?
யோ ஏயா நீ வேற நிலக்கடவுல
கனவு காணும் வாழ்க்கையாவும்
கலைந்து போகும் கோலங்கள்,
போகும் கோலங்கள் துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள்.
ஹலோ, நான் கட்டி பிடிச்சி அழுதுக்குருவேன்.
கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர ஆளும் யாரோ, சொந்தம்
முன்ன பின்ன அழுததில்ல முடிவுற
எப்பா டேய்,
யாரோ, யாரோ யாருவாரோ.
யார் அறிவாரோ?
அட நிப்பாட்டி தொலைக்கிறா.
சொல்லுங்க சொல்லுங்க, அடிச்சு சொல்லுங்க.
நானே இவ்வளவு ஃபீல் பண்ணல, நீங்க என்ன மயிருக்கு இப்படி ஃபீல் பண்றீங்க?
இங்க பாரு, இங்க பாரு.
ஏட்டா
ஏய், ஏய், உனக்கு புரியுதா? எங்க பாசம் புரியுதா உனக்கு?
ஒரு பாசம் நக்கம் உன் பெண்ணை எடுத்து விடுவேன். கண்ட கனவு பழிக்காமலா போயிரும். அதிகாலையில கண்ட கனவு கண்டிப்பா பழிக்கும் இருக்காங்க.
ஆண்டவன் யாரையும் விட்டதில்லை.
உன்னை நான் விட்டதுலடாப்பா, நான் விடுவேன். உனக்கு என்ன தெரியும்?
அடுத்து தீபாவளிக்கு வீடு வாசலாம் அழைச்சி வைப்போம்ல, அன்னைக்கு வருவாப்ல.
மனிதன் நினைப்பதுண்டு.
நீ எப்படி சீன் முடிச்சிட்டு தூங்கத்தானே போற?
நான் தூங்கவே மாட்டேனே.
அப்போ பயம், நான் கற்பழிச்சிருவேன்.
நீ தூங்கும் போதுதான் பண்ணுவேனா? பண்ணு.
பாப்போம்.
நீ மட்டும் தைரியமான பிள்ளையா இருந்தா இப்ப போய் தூங்கு. உன்னை நான் கற்ப அழிக்கல.
முழிச்சிருக்கும் போது அடிக்க முடியாது, தூங்கும் போது அடிக்கலாம்.
ஓ, என் தங்கச்சிட்ட அடி வாங்குறதுனே நீ பொழப்பா போச்சா உனக்கு?
இந்த கரு இந்த
அதுலயும் ஒரு சுகம் இருக்கத்தானே செய்யுது.
ஆமா, வலிக்காம
ஹலோ, அவர் சொன்னதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்க. அழிக்கலைன்னு தான் சொல்றாரு. நீங்க அதுக்குள்ளாடி சண்டை ஓடுறீங்க.
அவர் தான் அழிக்க முடியாதே.
சரி மச்சான், எங்க கூட பிரச்சனை எங்களோட இருக்க போகுது.
பாப்பா ஆ ஆ
நீங்க யாரில் தலையிட வேண்டாம். நாங்களே அணைச்சுக்கிறோம், பிடிச்சிக்கிறோம், சமாதானமாக்கிறோம்.
ஹலோ ஹலோ ஹலோ, நீங்க அதையே விட முடியலையா, தலையை விடலையா?
கேள்வி நமக்குள்ள எதா இருந்தாலும் அனுசரிச்சு போய்க்கணும். அடுத்தவங்க கிட்ட கடிக்க சதை கொடுத்தாலும் கண்ண சதை கொடுக்க கூடாது.
எதே கடிக்க
என்ன அது முதல்ல துண்டு கிண்டா போத்தியா? என்னைய பாக்குற மாதிரியே இருக்கு. போய் அங்கிட்டு.
மச்சான், உங்க தங்கச்சியை கூப்பிடுங்க.
என்ன வார்த்தை சொன்னா பத்தியா? அவளை பார்க்கிற மாதிரியே இருக்கா அவளுடைய பிம்ப.
ஆனா இங்க பாரு, ஆனா உனக்கு வெக்கமே இல்லை.
ஏய், நீ எதை பார்த்து சொன்ன பண்ணியே? இது ஜிம்பாடி.
சீச்சிக்க.
ஏங்க வீரதேவா,
முதல்ல ஒரு பாதி வாங்கி போடியா.
ஹலோ
உண்மையிலே அந்த பிள்ளைய கெடுத்துட்டீங்களா?
அப்படித்தான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த பிள்ளை வச்சிருக்க பொ பொட்டு கலர் வேற மாதிரி இருக்கு, நீங்க வச்சிருக்க பொட்டு கலர் வேற மாதிரி இருக்கு.
ஹலோ ஹலோ
ஆள் மாற்றம் நடந்துருச்சா?
ஏய், நீ யாரையும் கப்ப வச்சுக்க மாட்ட, போய் அங்கிட்டு போல.
ஹலோ.
ஒருவேளை அந்த கிழவி எதுவும் அங்க.
அந்த கிளவி உன்னை காரி துப்பிட்டு போயிருக்கும். போ.